ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நாம எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். அப்பா நம்மளுடைய பிரார்த்தனைகளை கண்டிப்பா நிறைவேற்றி தருவார். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சார். அந்த நம்பர்ல உங்க பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பா நாம எல்லாருமே இன்னைக்கு ஈவினிங் பிரார்த்தனையை தொடர்ந்து பண்ணுவோம் சாய்ராம். இன்னைக்கு ஒரு மூணு கேள்வி சாய் சகோதர சகோதரிகள் என்கிட்ட கேட்டாங்க. அந்த கேள்விக்கான பதில் தான் இப்ப சொல்ல போறோம். முதல் கேள்வி, சாய்னா உங்க வீடியோ இந்த கரெக்ட் டைமுக்கு வர மாட்டேங்குது சாய்னா. ஏன்னா ஏன்னா சில சேனல்லாம் பார்க்குறேன் கரெக்டாக ஆறு மணினா ஆறு, சில சேனல் ஏழுனா ஏழு வருது. ஏன் உங்க சேனல் மட்டும் அந்த கரெக்ட் டைமுக்கு வர மாட்டேங்கிறாங்க? கண்டிப்பா நல்ல கேள்வி இது. அதுக்கான பதில் நான் இப்ப சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க சாயனா வீடியோ ஏதாவது வந்திருக்கான்னு. கண்டிப்பா சாய்ராம், முன்னாடிலாம் இந்த கரெக்ட் டைம்ல வந்திருக்கும். துவாரகமை கட்டுறதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம கோயில் கட்டினோடனே முதல் வேலை நம்ம பூஜை பண்றது தான். காலையில காலையில பாபாவுக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வீடியோவே எடுப்பேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் வீடியோ எடுக்கும்போது மணி எட்டு மணி எட்டு மணி இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு. ஏன்னா பாபா பூஜை தான் நமக்கு முக்கியம், வீடியோ நமக்கு வந்து அப்புறம் தான் தரும். ஏன்னா அவருக்கான சில பூஜைகள் காலையில பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் அந்த வீடியோவே அப்லோட் பண்ணுவேன். இன்னைக்கு என்ன பேசணுன்றதை பாபா இன்னைக்கு தான் முடிவு பண்ணாரு. நான் நைட்டே நேற்று நைட்டே பண்ணி எடுத்து போறது இல்லை, அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். இன்னைக்கு என்ன பேசணும் அதுக்காக தான் இந்த வீடியோவை எப்பயுமே நான் இன்னைக்கு என்ன பேசணுன்றது அன்னன்னைக்கு வீடியோ எடுத்து தான் போடுவேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் இந்த டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி அந்த கேள்வி சார், உங்கள் வீடியோ பழைய வீடியோன்னு பார்த்தா நிறைய பேருக்கு போச்சு, இப்போ நிறைய பேர் போல ஏன்னு கேட்டாங்க. ரொம்ப சத்தியமான வார்த்தை, நான் அப்பா கிட்ட வேண்டிக்கிறது அது ஒன்று தான், நிறைய பேர்கிட்ட போகக்கூடாது சாய்ராம். ஏன்னா என்னுடைய வீடியோ யாருக்கு போனோமோ அவங்களுக்கு மட்டும் போய் சேர்த்து சாய்ராம். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு தேவை. தேவையில்லாதவங்களுக்கு என்ன வீடியோ போய் சேர்ந்து அது பார்க்கறது அவங்களுக்கு எந்த பலனுமே இல்லைல்ல. ஒரு சம்மந்தப்பட்ட வயிற்று வலிக்காரனுக்கு தான் மருத்துவம் தேவை. வயிறு வலி இல்லாதவனுக்கு எதுக்கு டாக்டர்? பாபா கிட்ட வேண்டிய ஒரே வார்த்தை, என்னுடைய வீடியோ நீ யாருக்காவது ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க இல்லை அவங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒரு டீட்டெயில் அவங்களுக்கு மட்டும் போய் சேர்ந்து சாய்ராம், மற்றவங்களுக்கு வேண்டாம். ஏன்னா நான் பணம் சம்பாதிக்க போறது இல்லை, நிறைய வியூஸ் வந்து நான் பணம் சம்பாதிக்க போறது இல்லை. எனவே பாபா கிட்ட வேண்டிக்கிற ஒரே காரணம், நிறைய பேர் பார்க்க வேண்டாம், ஆனா பத்து பேர் பார்த்தாலும் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அதுதான் பாபா கிட்ட வேணும். பாபாவும் அதான் செஞ்சுன்னு இருக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதனால நிறைய டைட்டில்லாம் வந்து கண்டபடி வைக்கிறது இல்லை, கண்டதை நம்ம வைக்கணும்னு அவசியமும் இல்லை. அப்பா யாருக்கு சேர்க்கணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் சேர்த்துன்னு வருவார். ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு உடனே சொன்ன சாயனா, நான் மன குழப்பத்துல இருந்தேன், இந்த வீடியோ பளிச்சுன்னு கண்ணில் பட்டது, ரொம்ப சந்தோஷம் சாயனா, எனக்கு பதில் கிடைச்சதுன்னு சொன்னவங்க ஆயிரக்கணக்கான பேர். எனக்கு அந்த மாதிரி தான் தேவை. ஏன்னா பணம் சம்பாதிக்கணும் தான் நிறைய பேர் பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். நமக்கு அப்படி தேவையே இல்லை. பணம் சம்பாதிக்கிற வேண்டிய வேலை இல்லை, அப்பா அதை பார்த்துப்பார். எனவே தான் வியூஸை பற்றி நான் கவலைப்படுறது இல்லை சாய்ராம். ரெண்டு கேள்வி ஒருத்தர் சகோதரர் கேட்டார், மூணாவது ஒருத்தர் கேட்டார். அதுதான் மிகப்பெரிய உண்மையான கேள்வி.
சாய்னா நீங்களும் பாபா வச்சு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? எனக்கு உண்மையில பெரிய ஆச்சரியமாச்சு, நான் என்னடா பிஸ்னஸ் பண்றேன்னு. உடனே அவர் சொன்னார், நீங்க சாய் சச்சரிதம் உங்களுக்கு வேணுமா, வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். பாபாவோட கண்கள் வேணுமா, வாட்ஸ்அப்ல நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். டைரி வேணுமா, வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இப்படி நிறைய வியாபாரம் பண்ற மாதிரி தோணுதுன்னு கேட்டாரு. அவர் கேட்டது சரியான கேள்வி. அவர் புதுசா இருக்கார், புதுசா பாக்குறவர். சத்தியமான வார்த்தை சாரம். இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குமான்னு தெரியல. பாபா அவர் மூலமா எனக்கு கேட்க சொல்லியிருக்கலாம். அவர் கேட்டவரை நான் தப்பா சொல்ல மாட்டேன். மனசுல இருக்கிற தைரியமா கேட்கறாருல, அதுக்கு அப்பாவுக்கு நன்றியே சொல்லணும். ஏன்னா மனசுக்குள்ள ஒண்ணு வச்சீங்கன்னா வெளியே பேசக்கூடாது. அவருக்கான பதில். அதே மாதிரி என் கூட தொடர்ந்து பல வருஷமா பயணம் பண்றவங்களுக்கு தெரியும் நான் என்ன பண்றேன், வியாபாரம் பண்றேன்னா இல்லையானா. ஆஹ் அவருக்கு சில விஷயங்கள் சொல்லிட்டா நல்லா இருக்கும்ல. முதல்ல வியாபாரம் பிசினஸ்னா லாபம் வர மாதிரி வச்சாதான் சார் பிசினஸ். நம்ம ஒரு பிசினஸ் பண்ணோம்னா லாபம் வரணும். லாபம் வந்தா தானே பிசினஸ். லாபம் வரலன்னா பிசினஸ் இல்லைல்ல. ஆனா இத உங்களுக்கு அவருக்கு தெரியா சொன்னேன், நான் பண்றது பிசினஸ் இல்லை, லாபம் இல்லாத பிசினஸ் தான். உதாரணத்துக்கு ஒரு டைரி எடுத்துக்கோங்களேன். டைரி நீங்க ஆன்லைன்ல போய் பாத்தீங்கன்னா இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க சீரடி டைரி. சாய் சச்சரிதம் முன்னூத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா, இரநூத்தி இரநூத்தி எண்பது ரூபா எவ்வளோ போட்டிருந்தாங்க. நீங்க உள்ள போய் பார்க்கலாம் ஆன்லைன்ல எவ்வளோ, பிளிப்கார்ட்ல எவ்வளோ இருக்கு, எவ்வளோ போய் பாருங்க. நான் ஸ்கிரீன்ஷாட் வேணா தரேன் உங்களுக்கு பக்கத்துல. அதே மாதிரி கண்கள் நான் எவ்வளோனா எட்நூறுரூவா போட்டுருக்குறாங்க. உண்மையிலே நான் அந்த ஆன்லைனோட கம்மியாக தான் தரேன் எனக்கு தெரிஞ்சு. உண்மையான விலையா சொல்லிடலாம். இதில் நான் எப்பயுமே வெளியே ஒளி மறைகள் தான். நான் ஏற்கனவே எப்பவும் சொல்லியிருக்கேன், நம்ம டைரி விலை எண்பத்தஞ்சு ரூபா தான் தரோம். நீங்க நேரடியாக போய் வாங்கினா வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான். இரநூறுவா எதுக்கு சாய்ராம் கேட்பாங்கல்ல. உண்மையிலே சாய்ராம் அங்கேருந்து எனக்கு அனுப்புறாங்களே, நான் ஐம்பது டைரி அனுப்புறாங்க, ஐம்பது தான் வாங்க முடியும் என்னால். கையில நான் முன்னாடி பணம் கட்டினா தான் வாங்கணும். எண்பத்தஞ்சு ரூபா ப்ளஸ் எண்பத்தஞ்சு ஐம்பது டைரி கணக்கு போட்டுங்க. இங்கேருந்து இங்கே அனுப்புறாங்க. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ரெண்டாயிரம் ரூபா ஆகும் சாய்ராம், ரெண்டாயிரம் ரூபா ஆகும். நான் ஐம்பது டைரி கையில தூக்கின்னு வர முடியாது. கும்மிடிப்பூண்டில இருந்து இங்க வரணும்னா ஏதாவது வாகனத்தை வச்சுதான் ஏற்ற முடியும். ஏன்னா நான் சென்னையில இருந்து எடுத்துன்னு போக முடியாது. ஐம்பது டைரி எவ்வளவு வெயிட் இருக்குன்னு பாத்துங்க. அங்கேருந்து ஒரு காரை ஏதோ டாக்ஸியை பிடிச்சின்னு தான் தூக்கின்னு வந்து இங்கே வைக்க முடியும் கோயில்ல. இந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், அவங்க அனுப்புற டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிடுது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆகும். அதுக்கப்புறமா கொரியர் சார்ஜ் ரெண்டாயிரம். கும்மிடிப்பூண்டியிலேருந்து அனுப்பிச்சா சென்னையில மினிமம் ஆரம்பிக்கிறதே அவங்க ஐம்பது ரூபா தான். சென்னைனா ஐம்பது ரூபா, மதுரைனா எழுபது ரூபா, கன்னியாகுமரி, இந்த டிஸ்டன்ஸுக்கு கொரியர் சார்ஜ் மாறுபடும். அப்ப கணக்கு போட்டு பாருங்களேன். நான் அந்த கவர் வாங்குறேன்ல, ஏ ஃபோர் கவர், கிளாத் கவரில் தான் அனுப்புவேன். ஏன்னா பத்திரமா வச்சு அது ஒரு கவரே அஞ்சு ரூபா சாயிரம், ஒரு கவர் அஞ்சு ரூபா. அப்போ இரநூறுவானா எவ்வளோ போட்டேன்? ரெண்டாயிரம் ரூபா கணக்கு போட்டாங்க. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் டைரி எண்பத்தஞ்சு ரூபா, அந்த கவர் அஞ்சு ரூபா. நம்ம வெறும் டைரி மட்டும் அனுப்ப மாட்டோம், பாபாவோட புதி, பாபாவோட சின்ன ரெண்டு புகைப்படம், இது எல்லாமே வச்சு அனுப்புவோம். அப்ப இரநூறுவா விட அதிகமாக தான் வரும், நூறு சதவீதம் அதிகமாக தான் வரும். இதுல இன்னொரு கொடுமையான விஷயம், சென்னையிலாவது கொரியர் சர்வீஸ் பக்கத்துல இருக்கு. அந்த சகோதரி கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் போனோம், ஆட்டோவில் தான் போய் கொடுத்துட்டு வரணும். ஏன்னா ஒரு பத்து தூக்கின்னு போறது எவ்வளவு சிரமம் பாருங்களேன்.
அதனால அவங்க பத்து சேர்ந்தவொடனே எடுத்துட்டு போய் கொடுக்க சொன்னாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு அவங்களால போய் கொடுக்க முடியாது. பத்தா பத்து டைரி சேர்ந்தோடனே எடுத்துன்னு போய் ஆட்டோவில் போய் கொடுத்துட்டு வருவாங்க, அந்த ஆட்டோ சார்ஜ். இது லாபத்துல செய்யறதுல நான் பெற்ற இன்பம். ஏன்னா தமிழ்ல இந்த வருஷம் போட்டுருக்குறாங்க. அதனாலதான் அந்த டைரியை எல்லாருக்கும் போய் சேரணும். அந்த டைரி சாதாரண டைரியா இருந்தா பரவாயில்ல, சீரடியை பத்தி நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. ரூம் எடுத்து தங்கலாம், அந்த சமஸ்தானத்துல எப்படி ரூம் எடுக்கணும், ஆன்லைன்ல எல்லாமே டீட்டெயிலாக போட்டுருக்காங்க. அது எல்லார் கையில கிடச்சுன்னா எனக்கு கேட்க வேண்டிய கேள்வியா இருக்காது, எல்லாம் அதை பார்த்தே தெரிஞ்சுப்பாங்கல்ல. அந்த ஒரு நல்ல நோக்கத்தோட தான். அதே மாதிரி கண்களை பத்தியும் பேசிடலாம் சார். கண்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வேலை ஐநூறு ரூபா தான். இதே டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தான் சார். பத்து கண்கள் அனுப்பிச்சா இவ்வளோ பெரிய பாக்ஸ், பெரிய பாக்ஸாக வரும். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தான் நமக்கு அதிகமாகுது. எட்நூறுரூவா விற்கிற காரணம் அதுதான். நம்ம வெறும் கண்கள் மட்டும் அனுப்ப மாட்டேன், அதில் சாய் சவண மஞ்சரி அனுப்புவேன், பாபாவோட உதி, பாபாவோட கயிறு ப்ளஸ் திருநூறு, இது எல்லாமே வச்சு அனுப்புவோம். அதே எட்நூறு ரூபாய்க்கு தான். அதனால உண்மையிலேயே ஐநூறுரூவா நீங்கள் சீரடியில் போய் வாங்கினீங்கன்னா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதெல்லாம் என்ன ஒளிவு மறைவு இருக்குது, மறைச்சா சொல்ல போகிறோம். ஐநூறுரூவா தான் அது விலை. இந்த transport charge plus courier charge. அதே போல் சச்சரிதம் எப்படி நம்ம சீரடியிலேருந்து தான் வர வைக்கிறோம், அது விலை இப்போ அதிகமாயிடுச்சு, எண்பது ரூபா அதுவும் ஆயிடுச்சு, எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. அதுவும் முன்ன மாதிரி விலை கம்மியாக, முன்னாடி அறுபது ரூபா இருந்தது, இப்போ எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா ஆயிடுச்சு. அதே கொ கொரியர். அது ஏன் முந்நூறுரூவா வைக்கிறேன்னா, அது முந்நூறுரூவா வைக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? சாய் சவண மஞ்சரி ப்ளஸ் அதில் பாபாவோட புகைப்படம், பாபாவோட உதி ப்ளஸ் கவர், இது எல்லாமே சேர்த்தா கண்டிப்பாக முந்நூறுரூவா வரும். இதனால தான் நான் அந்த விலையை விற்கிறேன். நீங்கள் ஸ்க்ரீன் பக்கத்தில் நிறைய ஸ்க்ரீன்ஸ் பக்கத்தில் பாருங்கள், ஆன்லைனில் எவ்வளோ விற்கிறாங்கிறத பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கலாம், வாங்காமல் போகலாம். ஆனாலும் பாபாவோட நல்ல பொருள்கள் எல்லாருக்கும் போய் சேரணும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான், வியாபாரத்துக்காக இல்லை. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இது புதுசாக பார்த்தவங்களுக்கு இந்த சந்தேகங்கள் வந்திருக்கலாம், ஏன்னா பழசாக பார்க்குறவங்களுக்கு இந்த சந்தேகமே வராது. சார் நான் இலவசமாக கொடுக்கலாமேன்னு அடுத்த கேள்வியும் கேட்டாரு. சத்தியமா இலவசமாக கொடுக்கலாம். நீங்க நூறு நூறு பீஸ் வாங்கி தாங்க, நூறு டைரிக்கு ஆர்டர் பண்ணுங்க, நூறு பேருக்கு நான் இலவசமா உங்க கண்ணு முன்னாடியே கொடுத்துறேன். கோயிலுக்கு வர்றவங்க இல்லை யாராவது தேவைன்றவங்க கொடுக்குறேன். சச்சிரதம் நூறு வாங்கி கொடுங்க, கண்டிப்பா நூறு பேருக்கு நான் கொடுத்துட்றேன். கண்களை வாங்கி கொடுங்க, நூறு டைரி வாங்கி கொடுங்க, நூறு கண்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்றேன் கண்டிப்பா. ஏன்னா யாராவது வாங்கி கொடுத்தா நான் வாங்கி வச்சிருக்கிறத கொடுத்துட்டு போயிடுறேன் நான் நூறு பேருக்கு. யார் இந்த நூறு பேருக்கு கொடுக்கறது? இதுல ஒரு சந்தேகம் இல்லை. அவர் வாங்கி கொடுத்துட்டாரு, அவர் நூறு பேர் வாங்கி கொடுத்தா நான் அந்த நூறு பேருக்கு யார் கொடுக்கறது? அதுலயே பெரிய சந்தேகம். அப்பதான் நான் சில போட்டிகளை வச்சு போட்டியில வெற்றி பெற்றவர்களுக்கு கொடுக்கறது. ஏன்னா இலவசமா எதையும் கொடுக்கறதா அதுக்கு மரியாதையா இருக்காது. அப்படி யாராவது வாங்கி கொடுத்தாங்கன்னா சின்ன சின்ன போட்டிகள், சச்சரிதத்தை பத்தி சில கேள்வி பதில்கள், இல்ல பாபாவை பத்தி ஒரு பாட்டு, இந்த கோலம் போட்டி வந்து எல்லாருக்கும் அனுப்புறது, இப்படியே அனுப்புவேன் நான். அவர் புக்கு மட்டும் தான் வாங்கி தருவாரு, நம்ம கொரியர் பண்ணணும்ல, அந்த செலவு நான் தானே ஏற்றுக்கணும். அந்த சிக்கலும் இருக்கிறது. நம்ம ஆலயத்துக்கு வர்றவங்களுக்கு சச்சரிதம் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இலவசமா கொடுப்பேன். அதே மாதிரி சாயனா என்னால முடியல, நீங்க ஏதாவது உதவி பண்ணுங்க, என்கிட்ட நூறு ரூபாய் தான் இருக்குன்னா இப்படி நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். அப்படி கராரா நீங்க முந்நூறு ரூபா அனுப்பணும்னு இல்லை, அது நிறைய பேருக்கு தெரியும் வீடியோ பாக்குறவங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் வீட்டுக்கும் போய் சேர்ந்துருக்கு.
முடியாதவங்களுக்கு நம்ம கம்பல் பண்ண முடியாது. அப்படியும் நான் அனுப்பி இருக்கிறேன். அப்படியே நீங்க இவ்வளவு பணம் கொடுத்தாதான் அனுப்புன்றதும் இல்லை. முடியல சார், என்கிட்ட இரநூறுவா தான் இருக்கு, முந்நூறுரூவா சொல்லியிருக்கு, பரவாயில்ல அனுப்பி வைங்க சார், நான் பரவாயில்லன்னு அனுப்பேன். ஏன்னா அப்படி எல்லாருக்கும் ஒரு உதவி செய்யக்கூடிய நோக்கத்துலதான் இருக்கிறேன். அதே பேர் நிறைய பேர் சிலை கேட்பாங்க, பளிங்கு சிலை நான் கொடுக்கவே மாட்டேன், விற்கிறதும் இல்லை, நம்ம அனுப்புறதும் இல்லை. ஏன்னா சில நேரம் டேமேஜ் ஆயிடுது, கொரியர்ல தூக்கி போட்டு உடையும், சில சிக்கல்கள்லாம் இருக்கு. அதனால அதை விற்கிறதே இல்லை. யாராவது பித்தளை சிலை கேட்டால் வாங்கி கொடுப்பாங்க கூட நான் வாங்கி வைக்கிறது இல்லை. ஏன்னா சிரடிக்கு போகும்போது அந்த பித்தளை சிலை அழகா இருக்கும், அதை வாங்காது நிறைய பேருக்கும் கொடுத்துருக்குறேன். இதுதான் உண்மை. அதே மாதிரி என்னுடைய வாய்ஸ் வந்து சாய்னா இந்த இரைச்சல் நிறைய கேட்குது. சாய் நம்ம மைக்கெல்லாம் வச்சு பேசுறது வேற, இது கோயில்ல உட்காந்து எடுக்கணும். நிறைய பேர் போவாங்க வருவாங்க. நம்ம ஸ்டுடியோ செட்டிங்ல பண்ணல, நான் வந்து ஸ்டுடியோ செட்டிங்ல உட்காந்து பண்ணலை, அதையும் தெளிவா சொல்லிடுறேன். ஆலயத்துக்கு ஆயிரம் பேர் வராங்க, வண்டி ஓடும் வரும், இது எல்லாமே மீறி தான் நான் உட்காந்து ஒவ்வொரு வீடியோவும் பண்ணுவேன். இந்த சவுண்டெல்லாம் கேட்காதீங்க, நான் பேசுற விஷயத்தை மட்டும் கேளுங்க, அப்பா சொன்ன விஷயத்தை கேளுங்க, அதுதான் நமக்கு தேவை. நம்ம வந்து ரெக்கார்டிங் பண்ணி அதை எடிட் பண்ணி போடுற அளவுக்குலாம் வசதி வாய்ப்புகள்லாம் இல்லை. அப்படி பண்ணாலும் நான் பண்ணவும் போறதில்லை. ஏன்னா அப்பா விஷயத்தை பேசுறதுக்கு எதுக்கு எடிட்டிங்லாம்? இதுதான் இந்த சூழ்நிலை, இப்படிதான் வீடியோ வரும். நீங்க அதை எல்லா என்னோட வீடியோ யாருக்கு பேசுறதோ அவங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சிங்கன்னா சரி. என் பாபா பத்தி தெளிவான விஷயங்கள் சந்தேகங்கள் எது இருந்தாலும் என் வீடியோ பார்த்தா தெளிவா புரிஞ்சுப்பாங்க. அதிகப்படியாக பாபா பத்தியும் பேச முடியாது, உண்மையான விஷயங்களை மட்டும் அதிகமா பேசுறதுனால தான் இவ்வளவு வருஷம் பாபாவை தொடர்ந்து பேசி கொண்டு இருக்கிறேன். பாபா பத்தி அதுவும் தெளிவா சொல்லிடுறேன், பாபாவை பத்தி மட்டும்தான் பேசுவேன். திரும்ப திரும்ப பாபாவை பத்தி மட்டும்தான், பாபாவோட புகழ் மட்டும்தான் பேசுவேன். மத்த யாரையும் பத்தி எனக்கு பேசக்கூடிய அவசியம் இல்லை. ஏன்னா பாபாவை பத்தி இன்னும் எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு, அதையே தேடிக்கொண்டு போக வேண்டியதா இருக்கு. என் வாழ்க்கை முழுவதும் இப்படி போயிடும் போல இருக்கு பாபாவை பத்தி தேடுறதுக்கு. ஏன்னா பாபா பெரிய கடல், அவரே இன்னும் நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும். அதுக்கிட்டே நான் போய் முருகரை தேட முடியாது, அஹ் நிறைய தெய்வங்களை போய் இப்ப இப்போதைக்கு தேட முடியாத சூழ்நிலை. ஏன்னா பா குருவோட பாதத்தை பிடிச்சிட்டேன், நேரா முருகர்கிட்ட கூட்டின்னு போயிடுவாரு அவரு. நான் விரும்புற தெய்வத்துக்கிட்ட கூட்டின்னு போயிடுவாரு. எனவே குருவோ குருவை பத்தி முழுசா தெரிஞ்சாதானே நாம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் மற்ற தெய்வங்களை பத்தி எனக்கு தெரியாது. அதே மாதிரி நிறைய பேர் மற்ற வீடியோல சாயினா இப்படி சொல்றாங்களே இப்படி சொல்றாங்களே இதுக்கு என்ன விளக்கம் தயவு செஞ்சு எனக்கு கேட்டுறாதீங்க. அதுக்கான பதில் நான் சொல்லவும் மாட்டேன், சொல்லக்கூடாது. பாபா உத்தரவு கொடுத்துருக்கிறார், அதுதான் உண்மை. உங்களுக்கு எதா இருந்தாலும் வீடியோ போட்டவங்களை கேட்டுங்க, என்ன கேட்கறத தவிர்த்துருங்க தயவு செஞ்சு. ஏன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன், அது ஓப்பனா உங்களுக்கு ஓப்பனா சொல்லிடுவேன். அது என்னுடைய நாலேஜுக்கு வராது. பொதுவாக அந்த வீடியோ நான் பொதுவாக பார்க்க மாட்டேன், தெளிவாக சொல்லிடுவேன். மற்றவங்க வீடியோ எதையும் நான் பார்க்க மாட்டேன். நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணி சார் இதுக்கு என்ன பதில் இப்படி சொல்றாங்களே சரியா தப்பான்னு, சரியா தப்பான்னு முடிவு எடுக்க நான் தயார் இல்லை, அப்பா அது முடிவு பண்ணிப்பார். எனவே அந்த மாதிரி கேள்விகளும் என்கிட்ட கேட்கறத தவிர்த்துருங்க. இன்னைக்கு பாபா சொன்ன இதுதான் பாபா உங்களுக்கு ஒரு விளக்கமா சொல்லியிருப்பார். என்னுடைய சந்தேகமும் சரி மற்றவங்களோட சந்தேகத்தையும் அப்பா தீர்த்து வச்சிருப்பான்னு நம்பிக்கிறேன். எனவே என்னுடைய வீடியோ யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சேரும். பாபாவை பத்தி எந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கு பாபாவை பத்தி எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, அதுக்கான உரிய விளக்கம் நான் சொல்றேன். மற்றபடி மற்றவங்க போட்ட வீடியோ பத்தி சந்தேகம் எனக்கு கேட்கறது தவிர்த்துருங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.